வணக்கம் அன்பர்களே, என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு நிகழ்வை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு ஏழு மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்தேன். அந்த ரெஸ்டாரண்ட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு, அப்புறம் பேக்கரி ஐட்டங்கள், அப்புறம் வந்து கிரானிட்டா, நாடா, ஷேக்கு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அது புதுசாக ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணாங்க. எனக்கு வந்து அந்த ஃபீல்டு வந்து புதுசு தான், எதுவுமே தெரியாது. இன்ட்ரெஸ்ட்டோடு தான் கற்றுக்கிட்டு போனேன். அங்கே ஃபுட்டு என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன், சவுத் இந்தியன், சைனீஸ் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அங்கே எல்லாருமே ஒரு எல்லாமே தெரிஞ்சவங்க தான், நான் மட்டும் தெரியாதவா போனேன். போய் பதினஞ்சு நாளில் ஓரளவுக்கு டெசர்ட் கற்றுக்கிட்டேன். ஆனால் அந்த ஷேக்கு, கிரானிட்டா, நாடா வந்து பதினஞ்சு நாளில் ஃபுல்லாக கற்றுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் என் கூட ஒரு ரெண்டு அக்கா இருந்தாங்க. அவங்களுக்குமே அந்த ஷேக் ஐட்டங்கள் எதுவுமே தெரியாது, அவங்களும் கற்றுக்கிட்டாங்க. அப்படி போயிட்டு இருந்துச்சா, நான் வந்து அங்கே தங்கி தான் வேலை பார்த்தேன். வேலை பார்த்துட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒம்போதரைக்கு தான் விடுவாங்க. ஒரு நாள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூணு நாள் கூட்டம் அதிகமாக இருக்கும். நைட்டு ஆறு மணிக்கு மேலே, காலையில் பத்து மணிக்கு மேலே, பதினோரு மணிக்கு மேலே கூட்டம் செமையாக இருக்கும். கூட்டமாக இருக்கும். இப்படி தான் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு மேலே செம கூட்டம். என்னாச்சுன்னா, மூணு மூணு கேர்ள்ஸ் இருக்கோம்னா அதில் ஒரு அக்காவை தூக்கி குக்கிங் போயிட்டாங்க, குக்கிங்கில் ஹெல்ப் பண்ண போயிட்டாங்க. நான் வந்து ஷேக்கில் இருந்தேன். இன்னொரு அக்கா டெசர்ட்டில் இருந்தாங்க. டெசர்ட் வந்து நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்போம். ஆனால் அதை பிளேட்டிங் மட்டும் பண்ணி கொடுக்கணும். இப்படி தான் இருந்துச்சு. எனக்கு டெசர்ட் வந்து கொஞ்சம் தான் தெரியும். போயிட்டே இருந்துச்சு. ஒரு நைட் எட்டரை இருக்கும். நான் என்ன வச்சுன்னா ஒரு ஷேக் பண்ணி கொடுத்தேன். அப்புறம் ஆச்சுன்னா ஒரு ஒம்பதே ஆச்சு. நான் கேட்டுட்டு ரூம் போயிட்டேன். ஒரு ஒம்பதே முக்காவுக்கு போனேன். சாப்பிட்டுட்டு ஒரு பத் ஒம்பது ஐம்பதுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஒரு ஃபோன் வருது. யார்கிட்ட இருந்து வருதுன்னா, அந்த குக்கிங் போயிருந்தாங்களா ஒரு அக்கா, அந்த அக்கா கிட்டே ஃபோன் வருது. இந்த மாதிரி தாமரை ஒரு ஒரு ஷேக் போட்டிருக்காங்க. அந்த ஷேக் வந்து ஒரு எட்டே முக்காவுக்கு ஒரு ஷேக் வந்து போயிருக்கு. கஸ்டமர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு இருக்காங்க. ஒன்று என்னாச்சுக்கா அப்படின்னு கேட்கும்போது, ஷேக் வந்து தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னாங்க. நீங்கள் நினைப்பீங்க ஷேக்குனாலே தண்ணியாக தானே இருக்குன்னு. ஷேக்னா தண்ணியாக இருக்குன்னா ரொம்ப தண்ணியாக இருக்காது, கொஞ்சமாச்சும் கட்டியாக இருக்க தான் செய்யும் அப்படி சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன் அந்த அக்கா கிட்ட, ஏக்கா எட்டரைக்கு நான் ஷேக் போட்டேன். ஷேக் போட்டுட்டு நான் வந்து டெசர்ட் போயிட்டேன். அந்த அக்காவை நான் வந்து ஷேக் போட விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். சரி நீ எட்டரைக்கு போட்டேன். நான் அந்த அக்கா கிட்டே கேட்டேன். அந்த அக்கா சொன்னாங்க நான் போடலை அப்படின்ட்டாங்க. உன்னை கேட்டால் நீ போடலைங்க, அந்த அக்கா கிட்ட கேட்டால் அவங்க போடலைங்க. இப்போ யார் தான் போட்டீங்க அப்படின்னு சொன்னோடனே, சரிக்கா நான் போட்டது வந்து உங்களுக்கு வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பவான்னு நான் சொன்னேன். சரி உடனே அனுப்புனாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தோணும், என்ன ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பு ஞாபகம் தோணுமா? என்னென்னா, நாங்கள் எப்பவுமே இப்போ நான் ஒரு ஒரு டெசர்ட் பண்ணுவேன், ஒரு ஒரு ஷேக்கு, கிரானிட்டா, நாடா பண்ணினோம்னா உடனே அந்த ஃபோட்டோ எடுத்து என்னோட நான் பண்ணி நானே செல்ல ஃபோட்டோ எடுத்து குரூப்பில் போட்டு விட்ருவோம். அப்போ தெரியும் யார் எந்த டைமுக்கு யார் இதை போட்டு விட்ருக்கான்ட்டு. அந்த ஒரு குரூப்பில் போட்டு விடுவோமா, அதை வச்சு நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனேன். அந்த அக்கா என்ன பண்ணாங்கன்னா பார்த்துட்டு அந்த அக்காட்ட போய் கேட்டிருக்காங்க, ஏக்கா நீங்கள் தான் எட்டே முக்காக்கு இந்த ஷேக்கை வந்து போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் நானும் தாம் தாமரையும் தான் அவசர அவசரமாக போட்டுக்கிட்டு இருந்தோம். அது என்னாச்சுன்னா தண்ணி ஆயிட்டு போல்.
சாரி நானும் தாமரை தான் போட்டுட்டு இருந்திருக்கோம், ஒன்று அவள் பண்ணியிருப்பா இல்லை நான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த அக்கா முடிச்சிட்டாங்களாம். அந்த ரெஸ்டாரண்ட்டில் எப்போனா பதினோரு மணிக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க நைட்டு. பதினோரு மணிக்கு மேலே இன்டர்வியூ வைப்பாங்க. சாரி பதினோரு மணிக்கு மேலே மீட்டிங் வைப்பாங்க. அந்த ரெண்டு அக்கா எங்கிட்ட வீட்டிலே விட்டுருவாங்க. அவங்களாம் பக்கத்தில் தான். நான் மட்டும் கொஞ்சம் ஒம்பதரைக்கே போயிடுவேன் வீட்டுக்கு, ரூமுக்கு போயிடுவேன். அப்படி போயிட்டே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா மீட்டிங் இருந்திருக்கு. உடனே ஒரு பதினொன்றரை இருக்கும். பதினொன்றரைக்கு எனக்கு ஃபோன் வருது. யார்? அந்த ஷேக்கில் தப்பு பண்ண அக்கா எனக்கு ஃபோன் போட்டாங்க. உடனே தாமரை மீட்டிங் நடந்துச்சுனாங்க. என்னக்கா சொன்னாங்க மீட்டிங்கில் அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி ஷேக் வந்து யார் தப்பு தண்ணியாக போட்டா அப்படின்ட்டு மேம் கேட்டாங்க. அதாவது ஓனரோட ஒய்ஃப் கேட்டிருக்காங்க. அந்த அக்கா சொன்னாங்கன்னா, நாங்கள் அவசர அவசரமாக போட்டுக்கிட்டு இருந்தோம், நான் போட்டிருப்பேன் இல்லைனா தாமரை போட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். நீ நாளைக்கு கேட்டால் நான் போட்டிருப்பேன் இல்லை அந்த அக்கா போட்டிருப்பாங்க, தெரியாமல் பண்ணிட்டும் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு யோசிச்சு நான் விட்டுட்டேன். சரிக்கான்னு சொல்லி விட்டாச்சு. மறுநாள் காலைல போனால் பத்து மணிக்கு மீட்டிங். மறுபடியும் அந்த ஓனரோட ஒய்ஃப் கேட்காங்க, நேற்று ஷேக்கு தாமரை நீ தப்பாக போட்டிருக்க, ஆ இனி அந்த தப்பு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக கொஞ்சம் சத்தமாக பேசினாங்க. நான் என்ன பண்ணேன்னா, நம்ம தப்பு பண்ணலை, அதனால் நம்ம வந்து தைரியமாக பேசலாம்ல அப்படின்ட்டு, மேம் நான் அந்த ஷேக்கை போடலை அப்படின்னு. உடனே உடனே அது பக்கத்தில் அந்த ஓனரோட ஓனர் சொல்றாரு, ஒன்று சொன்னால் சரின்னு கேட்கணும், நான் பண்ணலை நீ பண்ணலைன்னு சொல்லக்கூடாது சரியா, அடுத்த வாட்டி பண்ணலை பண்ண மாட்டேன்னு சொல்லணும் அப்படின்னாரு. அப்போ எனக்கு ஒன்றும் பேச முடியல. ஒரு அவர் பேசும்போது அதுக்கு மேலே பயமாக, சத்தமாக பேசணும்னு எனக்கு பயமாக இருந்துச்சு. ஒரு என்னென்னா, நான் பண்ணலைன்னு தான் சொன்னேன், வேறு எதுவுமே பேசலை. ஓனருக்கு மரியாதை கொடுக்க தான் சரி, நான் பண்ணலைன்னு சொன்னேன் தப்பா. உடனே அமைதியாக இருந்தேன். சரின்னு சொல்லி முடிஞ்சு போச்சு. மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் உள்ளே உள்ளே ஒரு அக்கா, ஒரு மெயின் அக்கா இருக்காங்களே, அவங்க குக்கிங்கில் இருந்தாங்களே நைட்டு, அந்த அக்கா சொன்னாங்க, தாமரை சார் மேமும் சொன்னாங்கன்னா சரின்னு கேட்டுக்கணும், நான் பண்ணலை நீ பண்ணலைன்னு நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை சரியானாங்க. ஏக்கா நான் பண்ணுனா தானே பண்ணுனேன்னு சொல்லுவேன், நான் பண்ணலை அதனால இல்லை பண்ணலைன்னு சொன்னேன், இல்லை என்னக்கா தப்புன்னேன். சார் சொன்னால் சரின்னு கேட்கணும் தாமரை, நான் சொன்னாலும் கேளு, சொன்னதை திருப்பி திருப்பி சொல்லாத அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை, என்ன செய்ய, நம்ம பண்ணவே இல்லை தப்பு. நான் உங்ககிட்ட கேட்கேன், நான் வந்து பண்ணலைன்னு சொன்னது தப்பா, இல்லை அவங்க சொல்லிட்டாங்க சரின்னு கேட்டுருவா, நாளைக்கு இதே மாதிரி தப்பு நடக்கும், இந்த அக்கா பண்ணாங்க இந்த அக்காவே பண்ணதாங்க, அப்போ அதே தப்பு என் மேலே போட்டாங்கன்னா இன்னைக்கு இவங்க அந்த அங்கே இருக்கிற இவங்க வயசுக்கு மூத்தவங்க, இப்போ ஷேக் தப்பாக போட்டாங்களா அவங்கக்கிட்டே அவங்க லைட்டாக சொல்லலாம், சொன்னால் அடுத்த வாட்டி தப்பு பண்ண மாட்டாங்க. ம் அது எல்லாருக்கும் ஒரு பாடமாக இருக்கும். அவங்கள எதுவும் சொல்லாமல் என்ன சொல்லுதாங்க சரி, ஆனால் இப்போ என்ன சொன்னாங்கன்னு சொல்லலை, அடுத்தபடி அவங்க பண்ண மாட்டாங்களா, இப்போ அடுத்த டைம் பண்ணிவிட்டு தாமரை இழுத்து போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துடும். அதனால தான் நான் சொல்லுதேன். எனக்கு என்னன்னு தெரியலை, உங்களுக்கு நான் சரின்னு சொல்லணுமா, இல்லை நான் தப்பு பண்ணலைன்னு சொன்னது கரெக்டாக, இல்லை சரின்னு சொல்லணும் தப்பா? என்னோடய லைஃப்பில் நடந்த நிகழ்வு உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.